அஜய் போன மேட்சாவது பரவாயில்ல, படுத்துக்கிட்டு அப்படியே ஜெயிச்சோம். இவ்வளவு என்னடா பறந்து பறந்து அடிக்கிறானுவ.
போன மேட்ச் இடம் தான் இது.
ஹேக்கர்லாம் வரணும்னா என்ன நமக்கு?
நமக்கு இடம் சரியில்லை.
நம்ம அந்த அளவுக்கு போயிட்டோமா ராஜு?
இது போன
ஹேக்கர்லாம் வந்து அடிக்கிற அளவுக்கு.
இது ஆமா, நான் இருக்கேன்ல ஹீரோய்க்கு.
ஓ வேண்டாம்.
இது தெரியாம போச்சு.
என்ன நான் சொல்றான் பாருங்க. ஐயோ சுத்தி சுத்தி ஒரே இடத்துக்கு தான் போயிட்டு இருக்குது. அவனு லெஃப்ட் சைடு வந்துட்டு இருக்கானுவ. அதான் இவர் இங்க ஒருத்தன் நின்னு ஆரம்பிச்சிட்டான். ஐயோ பா ஷார்ட் கன் வச்சு அடிக்கிறான் பாஸ். இவ்வளவு அவனுலே தான்
அடச.
பாஸ், இவ்வளவு அவனுலே தான் பாஸ். அதே டீம் அப்படியே போட்டு விட்டாலுவே. அவசரப்பட்டுட்டீங்களே பாஸ்,
ஐயோ.
அவசரப்பட்டுட்டீங்களே பாஸ்.
ரெண்டு பேரும் செத்து போயிட்டோம்.
பாஸ் உங்களுக்கு தெரியல பாஸ். பறந்து அச்சோ ஒரே ஒரு போடு தான் பாஸ் போடுறான், டப்பு டப்புன்னு போயிடுறோம். உங்களுக்கு தெரியுதா இல்லையா தெரியல, இருந்தாலும் சொல்றேன் பாத்துக்காங்க. இதெல்லாம் சரியில்லை
ராஜ் மேல வந்துட்டான். டேய் டேய், நானே அவனை தேடி போயிட்டு இருக்கிறேன். இந்த கண்ணு வேற எடுத்தா ஷார்ட் கண்ணு வேற வந்து போனதுமே போட்டாங்க. ஏய், பின்னாடி இருந்து அடிக்கிறான்டா.
பாஸ். இவ்வளவு வேகமா ஓடி வரான் பாஸ். ப்ளே பாய் நீங்க தான் இருக்கியா? லாலுக்கு தான் நில்லு அடிச்சு பாக்குறேன், அடிக்க முடியல.
இந்த கர்மம் முடிச்ச.
இவனை நின்னா நான் படிக்க முடியாது பாஸ். ஹெட்ஷாட் வச்சு அடிச்சுக்கலாம், அடிக்கலாமா இல்ல? நான் ஐயோ பின்னாடி இருந்து அவனு அடிக்கிறானே. எங்கடா எங்கடா போகுது பாஸ்? இதெல்லாம் சரியில்லை பாத்துக்காங்க, கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
என்ன பண்றது?
558 போயிட்டானுவ.
பாஸ், நான் ஏசிஐடியில் அடிச்ச கூட அவனுக்கு சாக மாட்டேங்கிறானு. 3 அடி அடிச்சிட்டேன். நான் இதுக்கு மேல என்னதான் பண்றது?
ஃபர்ஸ்ட் கண்ணை மாத்தணும்.
இன்னும் என்ன கண்ணு தான் வைக்கிறது? பாரு அவனுக்கு பாரு, இது அதே தான் வச்சிருக்கானு அவனுங்களும். இருங்க, இந்த தடவை வேற கண்ணு எடுத்துருங்க.
ஏய், நான் பாட்டுக்கு ஓடிக்கிட்டு தான்டா இருக்கேன். ஏய், போன டைம் வந்ததை விட இவனும் ரொம்ப அடிக்கிறானுடா.
ஐயோ
அதுக்குள்ள ஆட்டத்தையும் ஜெயிச்சிட்டானோ.
பாஸ், அவனுங்களாவது பரவாயில்ல, 140 வந்தோம். இவனுங்கிட்ட கடைசி வரைக்கும் 100 வரலையே பாஸ்.
பாஸ், எடுத்ததும் கண்ணை மாத்திருங்க பாஸ்.
பாஸ், அதுக்குள்ள குளோவால் வேற போடுறான் பாஸ் இவன்.
நம்ம தோக்கறதுக்கு காரணமே அதான்.
பாஸ், நமக்கு மட்டும் குளோவால் வரல.
இருக்குது, நம்ம போட தெரியல.
பாஸ், குளோவாலே வரல பாஸ். ஆ வருது, ஒண்ணு ஒண்ணு வருது பாஸ். நம்மாலா
நம்மள நம்மளே சுட்டுக்கலாம். செத்து போயிட்டு வாங்க.
எப்படி அதுக்குள்ளயா? ஐயோ கடவுளே, கதிகலங்க வச்சுட்டீங்களேப்பா.